தேவ பிள்ளைகளை, இந்த காலை பொழுதுல தேவ வார்த்தைக்கு நேராக அமருவோம். தேவன் நம்மளோட பேசட்டுமே. ஆண்டவரே எங்களோட பேசுங்கப்பா, எங்கள் செவிகளை இருதயங்களை விருத்த சேதனை பண்ணுங்கப்பா. கடைசி காலம் உங்கள் வார்த்தை தான் எங்களுக்கு. ஆண்டவருடைய வார்த்தையானது எரேமியா 7:23, என் வாக்குக்கு செவி கொடுங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கிடைக்குது. அப்போ நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க பழகணும். அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் மக்களை தனது பரிசுத்த ஜனமாக கருத்தை தெரிந்து கொண்டார். ஆனால் அவர்களோ பொன் கண்ணுக்குட்டியை செஞ்சுட்டு வணங்கிட்டு தேவனை விட்டுட்டாங்க. அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படலை. அப்போ ஆண்டவர் என்ன பண்ணாரு? செவி கொடாத மக்களெல்லாம் விட்டார். அப்படி இருந்து கூட ஆரோன் குடும்பத்தை அழைத்தவராயிற்ற. அவன் பொண்ணு கண்ணுக்குட்டி செய்கிறதுக்கு ஆதாரமாக இருந்தவனே அந்த மனிதன் தான். ஆனால் ஆண்டவர் விடலை, அவர் உரிமையை தந்தார், மற்றவர்களை விட்டு விட்டார். ஆனால் இதில் என்ன நமக்கு தெரியுதுன்னா, என் வாக்குக்கு செவி கொடுங்கன்னா கீழ்ப்படிதல் மிக அவசியங்கிறதை வெளிப்படுத்துகிறார் ஆண்டவர். அப்ப இந்த காரியத்துக்காக தான் கிறிஸ்து சிலுவைப்பாடுகள் மூலம் தேவ சிறைச்சலையை கிழித்து, அந்த திரைச்சீலை என்ன பண்ணுது? மேலேருந்து கிழிது பாருங்க. கிழித்து விசுவாசிகள் யாரா இருந்தாலும் கைவிடப்படாதபடி பிதாவுடைய சன்னிதானத்துல நிற்கத்தக்கதாக ஆசாரியர் கூட்டமாகவும் அங்கத்தினராகவும் பிதாவிடத்துல சேரும் சிலாக்கியத்தை ஆண்டவர் உருவாக்கி கொடுத்தாரு கிறிஸ்து சிலுவையில. அதுதான் வசனம் நமக்கு சொல்லி கொடுக்குது. 1 பேதுரு 2:9, வெளிப்படுத்தினல் 1:6, எபேசியர் 2:18, 3:12 எல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா, சிலுவைப்பாடுகள் மூலம் தேவனுடைய சிலாக்கியத்தை போய் சேருகிற சிலாக்கியம் பெறுகிற நாம் பாக்கியவான்கள். அதிக கவனத்தோட ஒரு வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். சரி, இப்ப நம்ம பார்க்கலாம். கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, மகத்துவம் உள்ளது அப்படின்னு சொல்லி சங்கீதம் 24:4-9 வரைக்கும் சொல்லுது. அது கேதுரு மரங்களை முறிக்கிறது, அக்கினி ஜுவாலையை பிளக்கிறது, வனாந்தரத்தை அதிர பண்ணுகிறது. அப்ப இந்த சத்தத்துக்கு நம்ம செவி கொடுக்க வேண்டுமா இல்லையா? இதெல்லாம் வல்லமையும் ஒரு எக்ஸாம்பிளையும் கர்த்தர் காட்டுறாரு. அப்ப அந்த சத்தம் நம்ம செவிகளுக்குள்ள எட்டலைன்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? 1 யோவான் 4:5-6 வசனம். தேவனை அறிந்தவர்கள் கண்டிப்பா தேவ சத்தத்துக்கு செவி கொடுப்பார்கள். உபாகமம் 28:14, தேவ வார்த்தைக்கு செவி கொடுத்தால் ஆசீர்வாதம் பெருகும். சங்கீதம் 66:18, அக்கிரம சிந்தை கொண்டவர்கள் தேவ வார்த்தைக்கு செவி கொடுக்க மாட்டாங்க. ஏசாயா 59 வசனத்துல 2 பார்த்தீங்கன்னா, நமது ஜெபங்களுக்கு தேவன் செவி கொடுக்காம போறதுக்கு காரணம் அக்கிரம சிந்தை தான். அப்படியே பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய வசனத்துல உபாகமம் 18:18-19, தீர்க்கதரிசி வார்த்தைகளுக்கும் செவி கொடுக்கணும். ஏன்னா தேவனுடைய ரெப்ரசன்டேட்டிவா இருக்கிறாங்க. நமது முன்னோர்கள் போராடி கொடுத்தது தான் அந்த சுதந்திர கொடி.
அப்ப கிறிஸ்து சிலுவையில போராடி நமக்கு கொடுத்தது தான் ஜெயக்கொடி, வெற்றி கொடி, ரட்சிப்பின் கொடி. 2 கொரிந்தியர் 3:17, யோவேல் 2:21. வேதத்தை அறிந்த நாம் தேவ வாக்குக்கு செவி கொடுக்க வேண்டும். இன்னைக்கு உலகம் பூரா என்ன பண்ணிடுறாங்க? சுதந்திரத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுக்கு பாடுபட்டவங்களை எத்தனை பேர் நினைக்கிறோம்? எத்தனை பேர் இருக்கிறாங்க? எத்தனை பேர் எங்கே போனாங்க? பாடுகள் தான் ஒருத்தர் வாழ்க்கையில உயர்த்த முடியும். ஆகையினால தேவ வார்த்தைக்கு செவி கொடுத்து பாடுகளுக்கு சோர்ந்து போகாதபடி ஜெயம் பெறலாமா? வாங்க ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, பரலோக பிதாவே, எங்களுக்காக சிலுவை பாடுபட்டு ஜெயக்கொடியை தந்தவரே, உங்க வார்த்தைகளுக்கு கீழ்ப்படி எங்கள் செவியும் இருதயம் விருத்த சேதனம் பண்ணி உமக்கு பிள்ளைகளாக பக்தியோடு வாழ எங்களை தகுதிப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு பேரும் உங்கள் அபிஷேகம் இறங்கி ஆசீர்வதித்து உங்க பக்கம் திருப்பி வழி நடத்த வேண்டும் என்று தேவ கிருபைக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Thank you. God bless you.